அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் அபி சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ராய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித ஃபஷ்ஹது லஹு பில் ஈமானி. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்ததாவது, அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க, இதா ராய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித, பள்ளிகளுக்கு அதிகமாக செல்லக்கூடிய மனிதரை நீங்கள் கண்டால், பள்ளிவாசலுக்கு அதிகம் போயிட்டு வரக்கூடிய, அதிகம் தொடர்பு வைக்கக்கூடிய மனிதரை நீங்கள் கண்டால், ஃபஷாது லஹு பில் ஈமானி, அவர் ஈமான்தாரி என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அழகாக சொல்லி காமிக்கின்றாங்க. ஒருவர் பள்ளிவாசல்களுக்கு அதிகம் போயிட்டு வரதை நாம் பார்க்கிறோம். அதிகம் பள்ளிவாசல் போய் இபாதத் செய்கிறாரு, அதிகம் பள்ளிவாசல் மஸ்ஜிதுகளின் மீது அதிகம் தொடர்பு வைக்கிறாரு, அவர் ஈமான்தாரி என்பதற்கான மாற்று கருத்து இல்லை. அதே போன்று அவர் ஈமான்தாரி என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி காமிக்கின்றாங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவனுடைய தித்திக்கும் திருக்குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான், இன்னமா யஅமுரு மசாஜித அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி. அல்லாஹ்வுடைய பள்ளிகளை பரிபாலனம் செய்கிறவர்களெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவனுடைய தித்திக்கும் திருக்குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான். நம்ம பள்ளிகளுக்கு அதிகம் போயிட்டு வரோம் என்றால் நாம் ஈமான்தாரி என்பதற்கான மாற்று கருத்தே இல்லை. ஒருவர் அதிகம் பள்ளிவாசலுக்கு தொடர்பு வைக்கிறார் அப்படின்னு சொல்ல போனா நம்ம அவர் ஈமான்தாரி என்று சாட்சி சொல்லணும் சொல்லி இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க. அல்லாஹ்வும் இதை பற்றி பலமுறை குர்ஆனில் சொல்லி காமிக்கின்றான். சிந்தித்து பார்க்க அல்லாஹ் நல்லடியார்களே, வருகின்ற ஹதீஸ்களை எல்லாம் நாம் பள்ளிகளுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கின்றோம். பள்ளியுடைய சிறப்புகளை பற்றி ஹதீஸ்கள் அவ்வளவு இருக்கின்றன, பல கோடி பல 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 ஹதீஸ்கள் இருக்கின்றன. நாம் பள்ளிவாசலுடைய சிறப்பு எப்படிப்பட்டது என்று நாம் அறிய வேண்டும். பள்ளிவாசல் மீது அதிக முஹப்பத் வைக்க வேண்டும். பள்ளிவாசல் மீது அதிகம் நேசிக்க வேண்டும். பள்ளிவாசலில் அதிக அதிகம் போய் இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அது போன்ற பாக்கியவான்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.